அந்த கட்சியினுடைய முக்கியமாக உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுகளை பூரா ஒரே இடத்துல ஸ்டாம்பாக வைங்க போட்டோ, உங்களுக்கு லட்சணம் தெரிஞ்சிடும். விஜய் வச்சுட்டு விஜய் பக்கத்தில் யாரெல்லாம் தெரியுமா வரிசையாக வைங்க.
புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, ஆதவ் அர்ஜுனா இருக்காரு, நிர்மல் குமார் இருக்காரு.
அடுத்து ஆ அடடா, அப்புறம் மூணு ஆச்சு. அப்புறம் இதெல்லாம் ஒரு க போஸ்டுக்குள்ள வச்சுட்டீங்கன்னா நல்லா இருக்கும்டா. நீங்க எங்களுக்கு ரொம்ப முக்கியமான கருச்சொல்ல வந்திருக்கீங்க. நீங்க எல்லாம் என்ன சொல்லுங்க, ஆளுக்கு அஞ்சு நிமிஷம் ஸ்கூல் பிள்ளை மாதிரி ஒதுக்குவோம். நீங்க சொல்லுங்க சொல்ல வந்த கருத்தை. நாங்க என்ன புதுசா சொல்றது, நாங்க என்ன புதுசா சொல்றது அப்படின்னு கேட்டால் சொல்லு, புதுசா புதுசா சொல்றது ஏதாவது இருந்தால் தானே வரணும். நீ புதுசா சொல்லுங்க. எனக்கு அதுதான் சொல்றேன், எனக்கு அச்சமா இருக்கு. விஜய் பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. பாவம் என்ன வருங்க, ஒண்ணுமே தெரியாம எதுவுமே பண்ணாம ஆர்கனைசேஷனே இல்லாம நடந்து. நான் அந்த தலைவர்களை சொல்ல வந்தேன் அண்ணா வரைக்கும், இவர்கள் எல்லாம் மக்கள்கிட்ட இருந்து வந்தது ஏன் வந்தாங்கன்னா இவர்களுக்கு பசி தெரியும், தெரியும்ல, அறியாம தெரியும். நம்ம எவ்வளவு படிக்காம இருந்தோங்கிற தெரியும் எம்ஜிஆருக்கு.
இல்ல
எம்ஜிஆர் படமும் தெரியும்ல சார். எனக்கு படிக்க நான் உண்மை ஆனால் அண்ணாவை பார்த்துட்டேன், இவங்களை பார்த்துட்டேன், எனக்கு ஐவிகே சம்பத்தை பார்த்துட்டேன், கண்ணதாசனை பார்த்துட்டேன், எல்லாரையும் பார்த்துட்டேன், பட்டுக்கோட்டை கல்யாணத்தை பார்த்துட்டேன். இவ்வளவு அறிவான ஆட்கள் நடுவில் நான் வர்றேன். அப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு இருக்கேன். எனக்கு பசி. எம்ஜிஆர் ஏன் சார் ஒவ்வொரு பார்க்கும் போதெல்லாம் வர்றவனை அப்புறம் சாப்பிட சாப்பிட வைனாரு. கட்சிக்காரன் மொத்த பேருக்கு சாப்பாடு போட்டு அவர் தான் சார் முத முதல்ல ஆரம்பிச்சாரு. அது வரையும் சொந்தமாக டீ குடிச்சிட்டு கட்சி வேலை பார்த்துட்டு இருந்தான் சார். எம்ஜிஆர் தான் சார் முத முதல்ல தேர்தல் பூத்து இருக்குல்ல, தேர்தல் பூத்துக்குள்ள பிரியாணி வர வச்சது எம்ஜிஆர் தான் வர வச்சார். பௌத்துல ஒரு நாள் காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் உட்காந்துருக்காங்க. என்ன பண்ணுவான் சாப்பாட்டுக்கு அப்படி யோசிச்சு எம்ஜிஆர். ஏன் சொன்னா எம்ஜிஆருக்கு பசி தெரியும். இருக்க பூரா சமூக நீதி வேணும், சமமா உட்காரணும்னு கலைஞர் ஏன் சார் போராடினாரு? ஏன் போராடினாருன்னு அவருக்கு தெரியும். அவரை வெளியே நிப்பாட்டியிருக்காங்க, அந்த அவமானம் தெரியும் அவருக்கு இல்லையா? அதனால அந்த அடிப்படையில ஒரு கட்சி தத்துவத்தின் மேல் கட்டமைக்கப்படுகிறது. அதை பின்னாடி வர்ற ஆமான் ஃபாலோ பண்றான். உங்களுக்கு என்ன தத்துவம் இருக்கு? உங்களுக்கு யாருக்கா பசி தெரியுமா
இல்ல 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 புதுசா ஒருத்தர் வரக்கூடாதுங்கிறீங்களா?
சார்? இது ஒரு பேம்பர்ட் சைல்டு சார். அதை சொல்ற புதுசா நல்லா வரலாம் சார். வர்றவர் என்ன சார் கொண்டு சொல்ல போற பேம்பர்ட் சைல்டு சார். விஜய் தன் வாழ்க்கையில் எதற்காக ஏங்கி இருக்கிறார் நீங்க சொல்லுங்க. எதற்காக காத்திருந்திருக்காரு சொல்லுங்க. நீங்க ஒண்ணு காத்துக்கணும் சார்.
இல்ல அவரு சொ என்னுடைய சொந்த உழைப்புல நான் மேல வந்தேங்கிறாரு.
ஐயோ, அது சொந்த உழைப்புல என்னங்க சார் புரியல சார்.
எவ்வளவு அவமானங்களை தாண்டி, எவ்வளவு கேலி கிண்டல்.
சார் உங்களுக்கு என்ன சொல்றேன் புரியுதா உங்களுக்கு? அம்ப விஜய் சார் என்ன பண்ணியிருக்காருன்னா அம்பாசிடர் கார்ல இருந்து பிஎம்டபிள்யூக்கு வந்திருக்காரு. நீங்க மட்டும் சொந்த உழைப்பு சொல்ல சொல்றீங்க. நீ அம்பாசிடர் கார் வச்சிருந்தாரு உங்க அப்பா, அதுல இருந்து நீங்க பிஎம்டபிள்யூக்கு வந்திருக்கீங்க, அல்லது ரோல்ஸ் ராய்ஸ்க்கு வந்திருக்கீங்க.
இல்ல அப்ப அது ராகுல் காந்திக்கும் பொருந்தும், உதயநிதிக்கும் பொருந்தும்.
அப்படி அந்த நல்லா பொருந்தும். ஆனா அதுக்கெல்லாம் தத்துவம் இருந்துச்சு. அந்த கட்சிக்கு ஒரு தத்துவம் இருக்கு, அந்த கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்கு. அதனால தான் நான் சொல்றேன், அது எங்க இருந்து வருது அப்படின்னா பெரியார்ல இருந்து வருது. ஏன் சமூக நீதி விடாம சனாதனத்தை ஒழிப்பேன்னு உதயநிதி சொன்ன உடனே அந்த மொத்த கட்சியில அவ்வளவு பேர் ஃபயர் விடுறான், நம்ம ஆளு ஒருத்தன் வந்துட்டான்டான்னு. ஏன்னா அந்த கட்சியோட அடிப்படை அது. இன்னைக்கு அவர்கள் வறுமையில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, இன்னைக்கு அவர்கள் ஏங்கி இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா அவர்களுக்கு ஒரு தத்துவம் இருக்கு. அந்த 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 கோடை விட்டு அந்த கட்சி விலகவே முடியாது. அந்த கோட்டுக்குள்ள நிக்கிற உங்களுக்கு எது கோடு? எந்த கோட்டுக்குள்ள நிக்க போறீங்க நீங்க?